வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, பீச்சில் அதே மாதிரி ரோட்டு கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா masala sundal விற்பாங்க. அதை நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த sundal எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த masala sundal செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நூறு கிராம் வெள்ளை பட்டாணி எடுத்துருக்கிறேன். ரோட்டு கடையில் அதிகமாக இந்த வெள்ளை பட்டாணி தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுதான் ரேட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்றதுனால அவங்களுக்கு கட்டுப்படியாகும் அப்படின்றதுனால இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பட்டாணி பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் எடுத்து ஒரு நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதுதான் இப்போ ஒரு குக்கரில் சேர்த்துட்டு ஒரு கப் பட்டாணி எடுத்தோம் அப்படின்னாக்கா மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு தகுந்த மாதிரி மஞ்சள் தூளும் உப்பு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரே ஒரு உருளைக்கிழங்கை நம்ம இந்த மாதிரி வந்து தோல்லாம் எடுத்துகிட்டு இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால டேஸ்ட் இன்னும் கூடுதலாக கிடைக்கும். உருளைக்கிழங்கு சேர்க்குறது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி வேறு ஒரு ரெசிபிக்காக நான் இன்னொரு உருளைக்கிழங்கு கூடுதலாக சேர்த்துருக்குறேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் அந்த குக்கரை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இதை நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு நான் இதில் பார்த்திங்கன்னா நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். உங்கள் குக்கருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது வந்து நாலுலேருந்து அஞ்சு விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக குழஞ்ச மாதிரி இருக்கணும், ரொம்பவும் குழஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி விசில் போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அடப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம விசில் வர்றதுக்குள்ளே நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம் தோல் உரிச்சிட்டு. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஒரு கொத்து புதினா இலை, ஒரு கொத்து மல்லி இலை இதெல்லாம் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போது தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்சி ஜாரை மூடிட்டு நம்ம இது வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கப்புறம் விசில் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா வெந்திருக்கும். இதில் உருளைக்கிழங்கு மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த sundal பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு கை வச்சு அழுந்தணும். அதே மாதிரி ஒன்று ரெண்டு பார்த்திங்கன்னா குழஞ்ச மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னாக்கா அந்த தோல்லாம் ஒன்று ரெண்டு பார்த்திங்கன்னா மேலே மிதக்கும். அதை தண்ணி கூடவே சேர்த்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த குழஞ்ச மாதிரி இருக்கிற அந்த சுண்டலில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு நம்ம தனியாக எடுத்து அந்த உருளைக்கிழங்கு கூட வச்சுக்கலாம். இப்போ இந்த தனியாக எடுத்து வச்சு அந்த சுண்டலையும் அந்த உருளைக்கிழங்கையும் நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி பார்த்து நம்ம மசிச்சு எடுத்துக்கணும். மிக்சியில் போட்டு அரைச்ச மாதிரி நல்லா மையாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. இப்போது அந்த உருளைக்கிழங்கும் அந்த சுண்டலும் இதை ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மசிச்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
அடுத்தது இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ இந்த கடாயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றி நான் இப்போ கார்ன்ஃப்ளேக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். நீங்கள் கார்ன்ஃப்ளேக்ஸ் வச்சுருந்தால் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பூரி சின்ன சின்னதாக பூரி செஞ்சு அதை கூட நீங்கள் இதில் வந்து ஒரு பத்து பூரி அளவு கூட நீங்கள் இதில் வந்து பொரிச்சு எடுத்து எடுத்து நீங்கள் அந்த சுண்டலில் நுணுக்கி போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் கார்ன்ஃப்ளேக்ஸ் இருந்ததுனால கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் அல்லது பூரி இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்றப்ப நமக்கு பீச்சில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் அதே மாதிரி இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இந்த எண்ணெயில் பாதி வடித்து வச்சுட்டேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நிறுத்தி வச்சுருக்கிறேன். அதில் பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த எண்ணெயில் இது நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் இந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். sundal வேக வைக்கிறப்ப நம்ம இதில் வந்து உப்பு சேர்த்துருப்போம். இப்போ சேர்த்துருக்கிற தண்ணிக்காக கொஞ்சமாக இதில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து இதில் வந்து நம்ம மசாலா தூள் சேர்த்துக்க போகிறோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், கறி மசாலா தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கு பட்டாணி இது ரெண்டையுமே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மசிச்ச பட்டாணி நம்ம இதில் சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டித்தன்மையும் வரும், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கூடவே நம்ம பட்டாணி வேக வச்ச தண்ணியும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இப்போ உப்புலாம் கரெக்டாக தான் இருக்கும். ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்படுதுன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி வந்து ஓரளவுக்கு கொதிக்கட்டும். கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து இது கூட ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு டீஸ்பூன் கடலை மாவு இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக கரைச்சி எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறப்ப நமக்கு லைட்டாக குழகுழப்பு தன்மை வரும். அது நம்ம பீச்சில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் வரும். கடலை மாவு சேர்க்குறப்ப டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்கிட்ட கடலை மாவு இல்லை அப்படின்றதுனால நான் வெறும் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். இப்போது அந்த தண்ணி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கிறப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்சுருக்கிற அந்த சுண்டலை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கிற அந்த கடலை கடலை மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு இது லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மிளகுத்தூள் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை இதில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு அப்படின்னாக்கா சீக்கிரமாகவே கெட்டியாயிடும். ஸோ அந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் மாவு அதிகமாக சேர்க்காம சும்மா கொஞ்சமாக வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். கொஞ்சம் ஆற ஆற பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாயிடும். அதே மாதிரி இந்த sundal பார்த்திங்கன்னா சூடாக சாப்பிட்றப்ப தான் நமக்கு வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சூடாக சாப்பிடுங்க.
இப்போ இந்த சுண்டலை நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு பிளேட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நூறு கிராம் பார்த்திங்கனாக்கா ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. இப்போ இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே துருகுன கேரட் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மேலவே பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம். அது கூட ஒன்று ரெண்டு புதினா இலையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கார்ன்ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளேக்ஸ் இல்லாதவங்க சின்ன சின்னதாக பூரி வீட்டில் நம்ம பூரி செய்கிற மாதிரி பூரி செஞ்சு அது பானிபூரி சைஸ்க்கு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை உடச்சி போட்டு இதுக்கு மேலே சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி கிறிஸ்பியாக நம்ம இதில் மேலே சேர்த்து செஞ்சு நம்ம சாப்பிட்றப்போ டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம பீச்சில் சாப்பிட்ற மாதிரியே ரோட்டு கடையில் சாப்பிட்ற மாதிரியே டேஸ்ட் வரும். ஸோ இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த masala sundal பார்த்திங்கன்னா ஆறி போய் சாப்பிட்றத விட சூடாக இருக்கிறப்ப சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம பீச்சில் சாப்பிட்ற மாதிரி ரோட்டுக்கடையில் சாப்பிட்ற மாதிரி அதே மாதிரி டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த masala sundal ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.